நம்ம இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். வெண்டைக்காய் வந்து முதல்ல சட்டியில் வறுத்துடணும். வறுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு கம்மியாக போட்டால் போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. அடுத்து வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு
நாளைக்கு நைட்டே நம்மளுக்கு தனியாக பேச மாட்டேங்குது.
நாளை நைட்டு
ம்.
தக்காளியை போட்டு நல்லா வதக்கி ரெண்டு தக்காளி தான் போட்டேன். நல்லா தக்காளி வணங்கணும். வதங்கின பிறகு இந்த வெண்டைக்காய் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இந்த வெண்டைக்காய் அதில் கொட்டிடுறேன்.
அந்த வதம் காட்டியே இருக்குது.
சரிங்களா? அதை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, ஜீரகம், பூண்டு, வெங்காயம், தேங்காய் எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஊற்றிக்கலாம். புளியில் கரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? அப்புறம் அந்த வெண்டைக்காய் இதாகிடுச்சு, நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆட்டி வச்சுருக்க போட்டுக்கலாம்.
இன்னைக்கு அப்படித்தான்.
பாருங்க மக்களே, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சூப்பராக இருக்கும் பார்த்துருங்க. இந்த மாதிரி. சரிங்களா? ஓகேவா? இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சமாக புளி ஊற்றிக்கோங்க. புளி ஊற்றினா நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஓகேவா?